மாற்றம் தவிர்க்க முடியாதது. அது வளர்ச்சியின் அறிகுறின்னு சொன்னாலும் கூடவே நிறைய எதிர்மறை விளைவுகளையும் விளைவிக்கத்தான் செய்யுது.
நம் கட்டுப்பாட்டுக்கு உள் இல்லாத இயற்கை மாற்றங்கள் ஒரு புறம் இருந்தாலும் மனிதன் ஏற்படுத்துகிற தவிர்க்கக்கூடிய மாற்றங்கள் தான் அதிக சேதத்தை விளைவிக்குது.
தனி மனிதன், வியாபார அமைப்புகள், அரசியல் கட்சிகள்னு எல்லாருமா சேர்ந்து அவங்க அவங்க பங்குக்கு இந்த அழகான உலகத்தையும் அற்புதமான மனித சமூகத்தையும் சிதைச்சுக்கிட்டே இருக்கோம்.
ஓடிக்கிட்டே இருக்கிற நமக்கு எதை எப்போ எப்படி எடுக்கிறோங்கிறதே தெரியறதில்ல. இழந்ததுக்கு அப்புறம் வர ஞானத்துல தான் புரியுது.
கண்களை மூடி கொஞ்சம் அப்படியே காட்சிப்படுத்தி பாருங்க. உங்க இளம் வயதுல நீங்க வளர்ந்த அந்த ஊர், பச்சை பசேல்ன்ற கிராமம், வயல், கிணறு,
அந்த வீதிகள், கடைகள், திருவிழாக்கள், தின்பண்டங்கள்,
பள்ளிக்கூடம், வகுப்பறை, தோழர்கள், ஆசிரியர்,
விடுமுறைகளில் குடும்பம் குடும்பமாய் அரட்டை, விளையாட்டு,
நிலா வெளிச்சத்தில் குடும்பமாய் இரவு உணவு,
இருந்ததை கொண்டு நிறைவோடு வாழ்ந்த அந்த நாட்கள்,
எந்த வேறுபாடும் இல்லாம சுமூகமாய் இருந்த சமூகம்,
இன்று பல்வேறு பிரிவுகளால் பிரிந்து நிற்கிற அவலம்,
மனிதன் ஒரு எந்திரம் போல ஓடிக்கொண்டே இருக்கிற காலம்,
கான்கிரீட் காடாக மாறிக்கொண்டிருக்கிற விளைநிலங்கள்,
மத்தவங்களோட பேசிய காலம் போய் கைபேசியோடு மட்டுமே உறவு கொள்கிற நாம்.
இப்படியே போனால் இன்னும் கொஞ்ச நாளில் இப்படித்தான் இயங்குவோம்.
இது ஒரு சங்ககால பாடல் அல்ல, சமகால பாடல். கேரளாவில் இருக்கிற ஒரு எழுத்தாளர், ஒரு புலவர் எழுதிய பாடல். அற்புதமான வரிகள் என்பதால் அதை எங்கள் நிகழ்ச்சியில் சேர்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு இசையமைத்தவரும் ஒரு கேரள இசையமைப்பாளர், என்னுடையதல்ல. ஆனால் இது எவ்வளவு அவசியமான ஒரு பாடல் என்பதை இதை நீங்கள் கேட்கும்போது உணர்வீர்கள்.
andringoru நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே. andringoru நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே. ஆறு நிறைய மீனிருந்ததே, மீன்கள் நீந்திட நீரிருந்ததே. ஆறு நிறைய மீனிருந்ததே, மீன்கள் நீந்திட நீரிருந்ததே. andringoru வயலிருந்ததே, வயல் முழுவதும் கதிரிருந்ததே. andringoru வயலிருந்ததே, வயல் முழுவதும் கதிரிருந்ததே. கதிர் கொத்திட பறவை வந்ததே, பறவைகள் பாடும் பாட்டிருந்ததே. கதிர் கொத்திட பறவை வந்ததே, பறவைகள் பாடும் பாட்டிருந்ததே.
வெயிலிருந்ததே, மண் வழியில் மரமிருந்ததே. அந்நாளில் வெயிலிருந்ததே, மண் வழியில் மரமிருந்ததே. மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர்கள் கூட்டம் நூறிருந்ததே. மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர்கள் கூட்டம் நூறிருந்ததே.
ஒரு வீட்டில் அடுப்பு எரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே. ஒரு வீட்டில் அடுப்பு எரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே. ஒருவன் கண் கலங்கிய நின்றால் ஓடி வர பலர் இருந்தனர் அங்கே. ஒருவன் கண் கலங்கிய நின்றால் ஓடி வர பலர் இருந்தனர் அங்கே.
குடும்பங்கள் கூடி வாழ்ந்ததே, கூட்டத்தில் இசை இருந்ததே. குடும்பங்கள் கூடி வாழ்ந்ததே, கூட்டத்தில் இசை இருந்ததே. படித்தாலும் பணம் இருந்தாலும் பெரியோர் சொல்லுக்கு விலை இருந்ததே. படித்தாலும் பணம் இருந்தாலும் பெரியோர் சொல்லுக்கு விலை இருந்ததே.
அன்றும் பல மதமிருந்ததே, ஆனாலும் அன்பிருந்ததே. அன்றும் பல மதமிருந்ததே, ஆனாலும் அன்பிருந்ததே. மனதுக்குள் பக்தியை கொண்டு மக்களை நேசிக்கும் பண்பிருந்ததே. மனதுக்குள் பக்தியை கொண்டு மக்களை நேசிக்கும் பண்பிருந்ததே.
அந்நாடு இறந்தே போச்சோ, அது வெறும் ஒரு கனவானதோ. அந்நாடு இறந்தே போச்சோ, அது வெறும் ஒரு கனவானதோ.
Check.